இருக்கிறார்கள். அன்புக்குரிய தலைவர்களே, உங்களின் பொன்னான ஆதரவை நமது முன்னாள் முதல்வர் o.panneerselvam த்திற்கு ஆதரித்து பலாப்பழ சின்னத்திலே வெற்றி பெற செய்யுமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். உங்களின் பொன்னான ஆதரவை பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் நமது வெற்றி வேட்பாளர் மதிப்புக்குரிய முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்தில் வெற்றி பெற செய்து வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம்.
பேரன்புமிக்க பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் பலாப்பழம். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் மதிப்புக்குரிய முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம். அன்புக்குரிய தாய்மார்களே, பெரிய தாய் தாய்க்குல சொந்தங்களே, நீங்கள் மறக்காமல் நமது வெற்றி வேட்பாளர் ஓபிஎஸ் அவர்களுக்கு பலாப்பழ சின்னத்தில் முத்திரையிட்டு அதிகப்படி வாக்கு வித்தியாசத்தில் நமது பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்கின்றோம்.
ஆமாண்டா. நமது சின்னம் பலாப்பழம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம் பலாப்பழத்தை பார்த்து நமது சின்னம், நமது சின்னம். இப்போது நமது வேட்பாளர் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பல லட்சத்திலே வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம். கொல்லப்படும். வாங்க, மின்னா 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 வந்து வந்து இது நமது வேட்பாளர் அன்பண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பலாப்பழ சின்னத்திலே வாக்குகள் சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். வாங்க வாங்க, முன்ன வாங்க, முன்ன வாங்க. இது இப்போது வாக்காளர்.
வா, வா. ராமநாதபுரம் பாராளுமன்ற வெற்றி வேட்பாளர் அண்ணன்
முன்னாள் முதலமைச்சரும் புரட்சித் தலைவி அம்மாவின் அன்பு புதல்வரும் உங்களை தேடி வந்திருக்கிறார். இந்த பகுதியில் முகமதியாபுரம் பகுதியில் சாலை வசதி இல்லாத நேரத்தில் ஐயா முதலமைச்சர் இருந்த காலத்தில் இந்த சாலை செய்யாலூருக்கு அமைத்து கொடுத்தார். அந்த ரோடை போட்டவர் மாவட்ட கவுன்சிலர் அருமை தம்பி சுரேஷ் அவர்கள்தான் இங்கே அந்த சாலை அமைத்து கொடுத்தார். இந்த பகுதியில் தண்ணீர் இல்லாத பகுதியாக இருந்த அந்த முகமதியாபுரத்துக்கு, இந்த செய்யாலூர் பஞ்சாயத்திற்கு இங்கே நிதி ஒதுக்கி ஐயா பாரத பிரதமர் திட்டத்தில் பாரத பிரதமர் திட்டத்திலையும் உங்களுக்கு இங்கே தண்ணீர் இணைக்கப்பட்டுள்ளது. இப்ப நம்மளுக்கு வரக்கூடிய
வணக்கத்திற்கும் மிகுந்த மரியாதைக்குரிய நம்முடைய செய்யாலூர் முகமதியாபுரம் இந்த பகுதியில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கிறார்கள். தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற என்னை ஆதரித்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற மக்களுக்கு நல்லதை நினைத்து நல்லதை செய்கின்ற கட்சிகளின் இயக்கங்களின் தலைவர்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய இந்த பகுதியில் நம்முடைய அருமை அண்ணன் இ எம் டி கதிரவன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில செயற்குழு உறுப்பினராகவும் இந்த பகுதி மக்களுக்கு நன்றாக அறிமுகமானவரும், ஏற்கனவே அவர் ஒன்றிய கழக செயலாளர், மாவட்ட ஊராட்சி கழகத்துடைய உறுப்பினர், முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மாவட்ட தலைவர் என்ற நிலையில் உங்களுக்கு நல்ல அறிமுகமானவர் என்பதையும், மாநில விவசாய அணியுடைய பொதுச் செயலாளர் தம்பி பிரவீன்குமார் அவர்களும், சோமாத்தூர் அண்ணன் சுப்பிரமணியன் அவர்களும், பாலசுப்ரமணியன் அவர்களும், பருத்தியூர் நடராஜன் அவர்களும், பாரதிய ஜனதா கட்சியுடைய பரமக்குடி சட்டமன்ற பொறுப்பாளர் திருமதி கலாராணி அவர்களும், அருமை சகோதரர் குமார் அவர்களும் இங்கு தேர்தல் பணியிலே ஈடுபட்டிருக்கின்றார். அவரோடு இணைந்து ஒன்றிய செயலாளர் ஏ ஜி சுரேஷ், ஊராட்சி உலகத்தில் இருக்கின்ற வளர்ந்த நாடுகள், வல்லரசு நாடுகள், அந்த வல்லரசு நாடுகளே இருநூறு வல்லரசு நாடுகள் கூடி நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர்களுக்கு ஒரு நல்ல தலை சிறந்த நிர்வாகி, தலை சிறந்த பிரதமர் என்ற புகழஞ்சியை சூட்டியிருக்கிறார்கள் என்பதனை அதெல்லாம் நமக்கு மிகப்பெரிய பெருமையாக இன்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நம்மளுக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த பகுதியில் பல்வேறு பிரச்சனைகள், மக்களுடைய தேவைகள், இவைகளை தீர்ப்பதில் முன்னின்று குறிப்பாக இந்த பகுதி மக்களுக்கு நிரந்தரமான குடிநீர் தேவையை பூர்த்தி செய்கின்ற பணியில் உங்களுடைய அன்பான ஆதரவையும் அன்பான வாழ்த்துக்களையும் பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றுக் கொண்ட பின் நான் இந்த குடிநீர் பிரச்சனையை நிரந்தரமாக தீர்த்து வைப்பேன் என்ற உறுதிமொழியை உங்களிடம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். படித்த இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு பயிற்சி வகுப்புகள், அரசு தேர்வை எழுதுகிற அளவுக்கு அவர்கள் பயிற்சி தேர்வுகள் நடத்தி அரசு பணிகள் சேர்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும், இந்த பகுதிக்கு ஏற்றபோல் சிறு சிறு தொழில்கள் உருவாக்கி மக்களுக்கு வேலைவாய்ப்பினை உருவாக்கின்ற பணிகளையும் நான் என்னுடைய பணியையும் கடமையும் செய்வேன் என்பதையும், உங்களுடைய அடிப்படை பணியான சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, தாய்மார்களுக்கான கழிப்பட வசதி, இது போன்ற பல பணிகளில் மக்களுடைய அடிப்படை பணிகளை தீர்ப்பதில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்று என்பதை தெரிவித்துக் கொண்டு, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது சின்னம் என்ன என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். இங்க சொல்லுங்க பாப்போம். இன்னும் சத்தமா சொல்லுங்க, இன்னும் சத்தமா சொல்லுங்க. ஆக முக்கனிகளில் ஒரு கனி மா, பலா, வாழை. அந்த பலாப்பழம் என்ற சின்னம் உங்களுடைய ஆதரவினால் எனக்கு குலுக்கு சீட்டில் கிடைத்திருக்கிறது. உங்களால் கிடைக்கப்பட்ட அந்த சின்னம், எனக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற அந்த சின்னத்தில் உங்களில் ஒருவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நான் உங்களுடைய அன்பான ஆதரவை பெற்று இந்த ராமநாதபுரம் தொகுதியிலே நிரந்தரமாக குடியிருந்து உங்களின் ஒருவனாக இருந்து உங்களுடைய தேவைகளை அறிந்து, பிரச்சனைகளை அறிந்து புரிந்து அதில் தீர்ப்பதில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு என்னை மாபெரும் வெற்றி, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய அன்போடு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.